UK, Australia, South Africa இந்த மாதிரியான ரெகுலேஷன்ஸ் இருக்கக்கூடிய broker, local support, Indian Tamil லாங்குவேஜில் சப்போர்ட் இருக்கக்கூடிய broker, payment option UPI, Indian local bank deposit, crypto currency accept பண்ணக்கூடிய broker, அது இல்லாமல் account type, cent account type, crypto trading, so இந்த மாதிரி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு புரோக்கரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது எப்படி அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். விக்கி எஃப்எக்ஸ் புரோக்கர் ரிவ்யூ பண்ணக்கூடிய இந்த வெப்சைட்டில் 10 out of 8க்கு மேலே ஸ்கோர் இருக்கக்கூடிய ரெண்டு புரோக்கரேஜில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். CPT 10 out of 8.51 score, VT Markets 10 out of 8.68 score. Broker verify பண்ணக்கூடிய இந்த விக்கி எஃப்எக்ஸ் எப்படி அப்படின்னா, ஸோ ஒரு புரோக்கருடைய நம்பகத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நேரடியாக போய் விசிட் பண்ணி செக் பண்ணுறவங்க. இப்போது சவுத் ஆஃப்ரிக்காவில் ஆஃபீஸ் இருக்குது அப்படின்னு அவங்க ஒரு புரோக்கர் கிளைம் பண்ணுறாங்கன்னா, நேரடியாக அவங்களுடைய அந்த ஆஃபீஸ்க்கு போய் விசிட் பண்ணி ஃபோட்டோ எடுத்து, ஸோ இங்கே பாருங்கள், visit to CPT Markets in South Africa office found. So இந்த மாதிரி டேரெக்டாக களத்தில் இறங்கி ரிவ்யூ பண்ணி பண்ணுறவங்க. ஸோ அது இல்லாமல் அவங்களுடைய ரெகுலேஷன்ஸ் எல்லாம் அவங்களே செக் பண்ணி போடக்கூடியவங்க. ஸோ இப்போது சிபிடி மார்க்கெட்ஸோடைய ரெகுலேஷன்ஸை வந்து செக் பண்ணோம் அப்படின்னா, இப்போது விக்கி எஃப்எக்ஸ் சிபிடி மார்க்கெட்ஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் கூகுள் பண்ணிங்கன்னா இந்த வெப்சைட்ஸ் வரும். ஸோ அதுக்குள்ளே போயிட்டு அந்த புரோக்கரை பற்றி கம்ப்ளீட் ஹிஸ்ட்ரியை வந்து நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ அவங்க எந்தெந்த கண்ட்ரியில் இருக்காங்க, என்னென்ன ரெகுலேஷன்ஸ் லைசன்ஸ் இருக்குது, ஸோ அப்படின்றத நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துக்க முடியும். ஸோ அந்த மாதிரி ரெண்டு புரோக்கரை சூஸ் பண்ணி அந்த ரெண்டு புரோக்கரில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது எப்படி. ஸோ ரெண்டு புரோக்கர்லேயுமே வந்து ட்ரேடபிள் போனஸ் கொடுக்குறாங்க. இப்போ விடி மார்க்கெட்ஸில் வந்து 50% tradable bonus. So tradable bonus அப்படின்றது என்ன அப்படின்னா, ஈவன் நம்மளுடைய ஒரிஜினல் இன்வெஸ்ட்மெண்ட் லாஸ் ஆனாலும் அந்த போனஸ் அமௌண்ட்டு அக்கௌண்ட்லேயே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து ஒரு $1000 டெபாசிட் பண்ணுறீங்கன்னா $500 போனஸ் கொடுப்பாங்க. அந்த 500 நீங்கள் வந்து 1000 லாஸ் பண்ணிட்டீங்கனாலும் அந்த 500 அக்கௌண்ட்டில் அப்படியே இருக்கும், போனஸ் ரிமூவ் ஆகாது. ஈவன் 1010 நீங்கள் லாஸ் பண்ணிட்டீங்க, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணது 1000, 1010 லாஸ் பண்ணிட்டீங்கனாலும் மீதி 490 உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கும். ஸோ அதுபோல் சிபிடி மார்க்கெட்ஸில் 30% welcome bonus. So $1000க்கு $300 tradable bonus. இப்போ ஆக்டோஎஃப்எக்ஸ் அந்த மாதிரியான ஒரு சில புரோக்கர்ஸ்லலாம் வந்து போனஸ் கொடுப்பாங்க. ஆனால் நம்மளுடைய ஒரிஜினல் அமௌண்ட்டு லாஸ் ஆச்சுது அப்படின்னா லாஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே போனஸை ரிமூவ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அந்த போனஸ்னால் நம்மளுக்கு எந்த யூஸும் இல்லை. ஆனால் இந்த ரெண்டு புரோக்கர்லேயும் இப்போதைக்கு ட்ரேடபிள் போனஸ் இருக்குது, welcome bonus இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேபி உங்களால் போனஸ் கிளைம் பண்ண முடியாமல் போகலாம். ஸோ நம்ம ரெஃபரல் லிங்க் மூலமாக பண்ணுறப்ப உங்களுக்கு இந்த போனஸை கிளைம் பண்ணி கொடுக்கறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணலாம். ஸோ அது இல்லாமல் Free robots, free copy trading, free indicators, free PDF book. So இந்த மாதிரி மல்டிபிள் ஃப்ரீஸ் வந்து நம்மளுடைய லிங்க் மூலமாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுனால உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குது. ஸோ நம்ம கிளைண்ட்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம ஃப்ரீ சர்வீஸை யூஸ் பண்ணி நல்லாவே ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டு 45 டேஸில் 93% ப்ராஃபிட், 30% ஈக்விட்டி ப்ரொடக்ஷனோட. ஸோ லாஸ் ஆச்சுதுன்னா அந்த 30%க்கு மேலே லாஸ் ஆகாது. ஸோ அந்த 30% ரிஸ்க்குள்ளேயே ரன் பண்ணி ஸோ லாஸ்ட்டு 45 டேஸில் 93% வந்து ப்ராஃபிட் ஜென்ரேட் ஆகிருக்கு. ஸோ அதுக்கான ட்ரேடிங் ப்ரூஃபையும் நான் வந்து இங்கே அட்டாச் பண்ணுறேன். ஸோ நம்ம லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுறது மூலமாக ஸோ நீங்கள் இந்த மாதிரியான ப்ராஃபிட்ஸை நீங்களும் ஜென்ரேட் பண்ணிக்க முடியும். ஸோ அக்கௌண்ட் ஓப்பனிங்ஸை பற்றி இந்த ரெண்டு ப்ரோக்கர்லேயும் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதை ஸ்டெப் பை ஸ்டெப் டுட்டோரியலாக பார்க்கலாம். ஸோ நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி சிபிடி மார்க்கெட்ஸை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். Choose best forex broker in 5 minutes அப்படின்ற அந்த டைட்டிலில் சிபிடி மார்க்கெட்ஸை பற்றி ஃபுல் ரிவ்யூ பண்ணி போட்டிருக்கோம். ஸோ அவங்களுடைய ரெகுலேஷன்ஸு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது சிபிடி மார்க்கெட்ஸில் அப்படின்றத டீட்டெயில்டாக வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோவை பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை பார்த்துடுங்க. ஓகே, இப்போ சிபிடி மார்க்கெட்ஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதை பற்றி பார்ப்போம். ஸோ நம்ம அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ நம்மளுடைய லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ நம்ம லிங்க் மூலமாக ஓப்பன் பண்ணுறப்ப உங்களுக்கு நிறைய ஃப்ரீ கிடைக்கும். ஸோ நம்ம அதை பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஸோ நான் அந்த மாதிரியான ஃப்ரீ டூல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்க, அது இல்லாமல் நம்மளுக்கு இந்த போனஸ், ஸோ அந்த மாதிரி போனஸ்லாம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய இது கீழே ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ட்ரேடபுள் போனஸ் கொடுக்குறாங்க. ஸோ நார்மல் போனஸ் இல்லை. ஈவன் உங்களுடைய பிரின்சிபல் லாஸ் ஆனாலும் அந்த போனஸ் அமௌண்ட்டை வச்சு உங்களால் ரெக்கவர் பண்ணி எடுக்க முடியும். ஸோ 30% ஃபஸ்ட்டு டெபாசிட் போனஸ் இருக்குது சிபிடி மார்க்கெட்ஸில். ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வாங்க இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதை பற்றி பார்க்கலாம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயோ இல்லை கமெண்ட்லேயோ நம்ம கொடுத்துருக்கிற அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்க்கு சிபிடி மார்க்கெட்ஸில் ஓப்பன் பண்ணுறதா இருந்தால் CPT account opening லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். க்ரியேட் அக்கௌண்ட் அப்படின்ட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுடைய கண்ட்ரி, எந்த கண்ட்ரியில் இருந்து பண்ணுறீங்களோ அந்த கண்ட்ரியை சூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபோன் நம்பரை என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் மொபைல் நம்பர், அதுக்கடுத்து இமெயில் ஐடி கொடுத்துக்கோங்க. இமெயில் ஐடி கொடுத்ததுக்கப்புறம் சென்ட் கோட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய இமெயிலுக்கு இந்த கோடு போயிருக்கும். ஸோ உங்கள் இமெயில் ஐடியில் செக் பண்ணி சிபிடி மார்க்கெட்ஸில் இருந்து ரிசீவ் ஆகிருக்கிற மெயிலை செக் பண்ணி ஸோ அந்த கோடை நீங்கள் காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் செக்யூரிட்டி verification required அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டி வெரிஃபிகேஷன் கோடுன்னு சொல்லி வந்திருக்கும். ஸோ இந்த கோடை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இந்த வெரிஃபிகேஷன் கோடில் ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பாஸ்வேர்டு வந்து minimum 8 to 30 characters. So minimum 8 characters இருக்கணும், இன்க்ளூடிங் நம்பர்ஸ். கண்டிப்பாக உங்கள் பாஸ்வேர்டில் நம்பர்ஸ் இருக்கணும், upper and lower case letters இருக்கணும், capital letter small letter, so அது இருக்கணும், ரெண்டும் மிக்ஸ் பண்ணி இருக்கணும். So include special symbols. So இந்த மாதிரி special symbols, exclamatory, at symbol, hash, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பெஷல் சிம்பிளும் இருக்கிற மாதிரி பாஸ்வேர்ட் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த செக் பாக்ஸ். ஸோ இதில் வந்து terms and conditions, FAS disclosure, so இதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அக்ரி பண்ணுறதா இருந்தால், ஸோ நான் இதை வந்து அக்செப்ட் பண்ணுறேன். ஸோ அந்த டாக்குமெண்ட்டில் என்ன இருக்குதோ அதை நான் அக்செப்ட் பண்ணுறேன்றதை இது பண்ணுறதுக்காக நீங்கள் இந்த செக் பாக்ஸில் செக் பண்ணிக்கலாம். ஸோ இதை ரீட் பண்ணிவிட்டு செக் பாக்ஸை செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் அப்படின்றத கொடுங்க. So security verification, click to verify அப்படின்னு காட்டும். ஸோ இதில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் லோட் ஆகி கம்ப்ளீட் அத்தன்டிகேஷன் ஸ்டார்ட் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லி வரும். இந்த அத்தன்டிகேட் now அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்கணும். ஃபஸ்ட் நேம், லாஸ்ட் நேமு, உங்களுடைய ஜெண்டர். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸை நீங்கள் இங்கே என்டர் பண்ணணும். Are you US citizen? So நீங்கள் யூஎஸ் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே அலோவ் கிடையாது, சிபிடியில் ட்ரேட் பண்ண முடியாது. So are you politically exposed person? அந்த கொஸ்டின் எஸ் ஆ நோவா அதை கொடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய ஆதாரில் என்ன டீட்டெயில் இருக்கோ ஸோ அந்த மாதிரி அப்படியே பெர்ஃபெக்டாக கொடுத்துருங்க. நீங்கள் வந்து ஆதாரோ இல்லை பாஸ்போர்ட்டோ இல்லை டிரைவிங் லைசன்ஸ், ஸோ நீங்கள் என்ன டாக்குமெண்ட்டை வந்து ஐடி ப்ரூஃபாக கொடுக்க போகிறீங்களோ அதில் என்ன அட்ரஸ் இருக்குதோ அதே சேம் அட்ரஸை நீங்கள் இங்கே ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. ஸோ பில்டிங் நேம் நம்பர் அப்படின்னா நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டு நேமு, இல்லை உங்கள் வீட்டுக்கு எதனா நேம் இருக்குன்னா அந்த நம்ம நேம் கொடுத்துக்கலாம். இல்லைனா ஜஸ்ட்டு நம்பர் மட்டும் கொடுங்க, டோர் நம்பர் மட்டும் இதில் கொடுத்தா போதும். ஸோ அடுத்தது ஃப்ளாட் நம்பர். இதில் பில்டிங் நேம் கொடுத்தீங்கன்னா இதில் ஃப்ளாட் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணிக்கணும். இது அக்கௌண்ட் ஓப்பனிங்கில் எதனா டவுட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சிபிடி மார்க்கெட்ஸில் தமிழ் சப்போர்ட்டு அவைலபிளாக இருக்குது, ஃபோன் சப்போர்ட்டே இருக்குது, ஃபோன்லேயே நீங்கள் பேசிக்க முடியும். ஸோ இல்லை உங்களாலேயே இதையெல்லாம் கம்ப்ளீட் பண்ண முடியும்னா உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபுல்லாக கொடுத்துட்டு நீங்கள் அடுத்து நெக்ஸ்ட் அப்படின்றத கொடுக்கணும். ஸோ அந்த நெக்ஸ்ட்டு கொடுத்ததுக்கப்புறம் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ இதில் national ID, passport, driver licence, voters card. So இதில் ஏதாவது தான் நீங்கள் கொடுக்குறதா இருக்கும். அந்த நேஷ்னல் ஐடின்றது நம்மளுடைய ஆதார் கார்டு. ஸோ நம்மளுடைய ஆதார் கார்டுடைய நம்பர். ஸோ உங்களோட ஆதார் கார்டுடைய நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு ஆதார் கார்டுடைய ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டையும் நீங்கள் அப்லோட் பண்ணணும். கொடுத்துட்டு அப்லோட் பண்ணுறதுக்கு இங்கே கிளிக் அப்லோட் அப்படின்றத கொடுத்தீங்க அப்படின்னா வேறு ஃபோல்டர் ஓப்பன் ஆகும். எங்கே உங்களுடைய ஆதார் இருக்கோ ஸோ அங்கேருந்து நீங்கள் சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கணும். ஸோ உங்களுடைய ஆதார் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை நீங்கள் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படின்னு கொடுங்க. கொஸ்டினரின்னு இருக்கும், கிராஸ் ஆனுவல் இன்கம். ஸோ உங்களுடைய இன்கம் என்ன? ஸோ இதெல்லாம் வந்து ஜஸ்ட் ஒரு சர்வே கொஸ்டின் மாதிரி, நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கொடுத்துக்கலாம். நீங்கள் எக்ஸாக்டாக எல்லாம் கொடுக்கணும் அப்படின்ற கட்டாயம் இல்லை. So primary source of funds, so இதில் வந்து சேவிங்ஸாக, எம்ப்ளாய்மெண்ட், பிஸ்னஸாக ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிக்கோங்க. What is your employment status? எம்ப்ளாயா, self எம்ப்ளாய்டா, ரிட்டையர்டா? So என்னவோ அதை சூஸ் பண்ணிவிட்டு அடுத்து நெக்ஸ்ட் கொடுங்க. ஸோ இங்கே அக்ரிமெண்ட் இருக்குது. ஸோ அந்த அக்ரிமெண்ட்டை ரீட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த அக்ரிமெண்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இங்கே கிளிக் பண்ணிவிட்டு PDF open ஆகும், அக்ரிமெண்ட்டு PDF. So இது உள்ளே எல்லாம் கோ த்ரூ பண்ணிவிட்டு உங்களுக்கு எல்லாம் ஓகே அப்படின்னா செக் பாக்ஸை செக் பண்ணிக்கோங்க. செக் பாக்ஸை செக் பண்ணதும் கீழே ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் நீங்கள் உங்களுடைய சைனை நீங்கள் கொடுக்கணும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி மவுஸை வச்சு, இது வந்து டிஜிட்டல் சிக்னேச்சர் தான். ஸோ உங்களால் எப்படி முடியுதோ ஸோ அந்தளவுக்கு உங்களுடைய சைனை நீங்கள் போட்டுக்கோங்க. இல்லை மொபைல்னா மொபைல் ஸ்க்ரீன்லேயே உங்களால் பண்ணிக்க முடியும். ஸோ இது கொடுத்துட்டு கம்ப்ளீட் அப்படின்றத கொடுங்க. ஸோ சக்ஸஸ் ஆட்டோமேட்டிக்லி உங்கள் பேஜ் ரீலோட் ஆகி வந்துடும். ஸோ இப்போ கீழே வந்து உங்களுடைய இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு இது எல்லாமே காட்டும். இங்கே கீழே அக்கௌண்ட்ஸ். ஸோ லைவ் அக்கௌண்ட் வேணும் அப்படின்னா இங்கே லைவ் அக்கௌண்ட் ஆல்ரெடி உங்களுக்கு டிஃபால்ட்டாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிருக்கும், MT4ல் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் இதில் வந்து டெபாசிட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே டெபாசிட் அப்படின்ற இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கணும். இல்லை நீங்கள் டெமோ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த டெமோ அக்கௌண்ட்டை வந்துட்டு க்ரியேட் அக்கௌண்ட் அப்படின்றத கொடுக்கணும். ஸோ டெமோ அக்கௌண்ட் அப்படின்றத கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி டெமோ அக்கௌண்ட்டு, என்ன அக்கௌண்ட் டைப் எல்லாமே வந்துடும். இங்கே பேஸ் கரன்சி வந்து USD, submit அப்படின்றத கொடுங்க. ஸோ உங்களுடைய டெமோ அக்கௌண்ட்டு டீட்டெயில்ஸ் வந்து க்ரியேட் ஆகி உங்களுக்கு இந்த மாதிரி account number, platform, server, password எல்லாமே க்ரியேட் ஆகிடும். ஸோ CPT மார்க்கெட்ஸில் சென்ட் அக்கௌண்ட் டைப்பும் அவைலபிளாக இருக்குது, ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் விருப்பப்படுற அக்கௌண்ட்டை உங்களால் க்ரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ இதில் உங்களுக்கு எதனா டவுட் இருக்குது அப்படின்னா ஸோ உங்களுக்கு CPT மார்க்கெட்ஸுடைய ரிலேஷன்ஷிப் மேனேஜர் தமிழ் சப்போர்ட்டே இருக்குது. ஸோ அவரை காண்டாக்ட் பண்ணியே நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்க முடியும். ஓகே, இப்போ நீங்கள் அடிஷ்னலாக அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் உங்கள் CPTயில் லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த லெஃப்ட் சைடில் அக்கௌண்ட்ஸ்னு இருக்குது இல்லையா? ஸோ இங்கே வந்து லைவ் அக்கௌண்ட் அப்படின்றது வாங்க. ஸோ உங்களுக்கு டிஃபால்ட்டாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிருக்கும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் நியூவாக ஆட் பண்ணணும். இப்போ இங்கே MT4 open ஆகிருக்கு, நீங்கள் MT5 open ஆகணும்னா இந்த க்ரியேட் அக்கௌண்ட் இது வந்து கொஞ்சம் நேரம் கழித்து தான் உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இதை க்ரியேட் அக்கௌண்ட் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ க்ரியேட் அக்கௌண்ட் அப்படின்றத சூஸ் பண்ணிவிட்டு உள்ளே லைவ் அக்கௌண்ட் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே பிளாட்ஃபார்மில் MT4ஆ MT5 அப்படின்றதில் MT5 அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பேஸ் கரன்சி USD. So இதை வச்சுட்டு சப்மிட் அப்படின்றத கொடுத்துருங்க.
ஸோ உங்களுடைய ரியல் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிடச்சிரும். உங்களுடைய இமெயிலுக்கும் வந்துடும். ஸோ இங்கேருந்து உங்களுடைய account number, platform, server, password எல்லாத்தையும் நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். ஸோ டெபாசிட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே டெபாசிட் அப்படின்ற ஆப்ஷனுக்கு போய் நீங்கள் ஐஎன்ஆரில் டெபாசிட் பண்ணுறதா இருந்தால் சிம்பிளி பே அப்படின்ற பேமெண்ட் கேட்வே மூலமாக பண்ணிக்கணும். ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு நெட்டெல்லர், ஸ்க்ரில்லு, சீஸ் பே இந்த மாதிரியும் இருக்குது. யூஎஸ்டிடிலேயும் உங்களால் பே பண்ணிக்க முடியும். ஸோ கிரிப்டோ மூலமாக. ஸோ மினிமம் $20 பண்ணணும். ஸோ அதை மேக்ஸிமம் எவ்வளோ வேணாலும் பண்ணிக்க முடியும் உங்களால். ஸோ இந்த டெபாசிட் விட்ராலை பற்றி நான் தனியாக ஒரு வீடியோவில் ஃபுல் டுட்டோரியலாக போடுறேன். டெபாசிட் பண்ணியும் காட்டுறேன், விட்ரா பண்ணியும் காட்டுறேன். ஸோ நம்ம இந்த வீடியோவில் அக்கௌண்ட் ஓப்பனிங்கை மட்டும் பார்க்குறோம். ஸோ உங்களுக்கு தேவைப்படுற லைவ் அக்கௌண்ட், ரியல் அக்கௌண்ட்டை நீங்கள் இந்த அக்கௌண்ட் செக்ஷனுக்கு கீழே இருக்கக்கூடிய இதில் போய் க்ரியேட் பண்ணிக்க முடியும்.
அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்கை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். பிடி மார்க்கெட்ஸோட அக்கௌண்ட் ஓப்பனிங் லிங்கை கிளிக் பண்ணதும் open a live account within 5 minutes அப்படின்றது இருக்கும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய கண்ட்ரி ஆஃப் ரெசிடென்ஸ். ஸோ நீங்கள் என்ஆர்ஐ இருக்கிற பட்சத்தில் எந்த கண்ட்ரியோடைய ஐடி ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃபை கேஒய்சிக்கு கொடுக்க போகிறீங்களோ அந்த கண்ட்ரியை சூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுடைய ஃபோன் நம்பர் இது வந்து ஓடிபி இந்த மாதிரிலாம் ரிசீவ் ஆகிறதுக்கான இது இருக்குது. ஸோ கரெக்டான ஓடிபி ரிசீவ் ஆகக்கூடியதுக்கான நம்பரை கொடுங்க. இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு வந்து மினிமம் 8 கேரக்டர்ஸ் இருக்கணும். அதாவது 8 லெட்டர்ஸ் இருக்கணும். அப்பர் கேஸ் லோயர் கேஸ் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி இருக்கணும். அதாவது கேபிட்டல் லெட்டர் ஸ்மால் லெட்டர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கணும். அது இல்லாமல் ஒரு நம்பர் இருக்கணும், ஸ்பெஷல் கேரக்டரும் இருக்கணும். ஸ்பெஷல் கேரக்டர்னா இந்த அட்டு, எக்ஸ்கிளமேட்டரி சிம்பிள், ஹேஷ் இந்த மாதிரி, ஸோ ப்ராக்கெட்டோ, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கேரக்டரும் உங்கள் பாஸ்வேர்டில் இருக்கணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பாஸ்வேர்டை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கணும். ரெஃபரர் ஆப்ஷனில் வந்து ஜஸ்ட் நீங்கள் என்னுடைய நேம் மோகன்ராஜ் அப்படின்றத கொடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த ஓப்பன் லைவ் அக்கௌண்ட் அப்படின்ற அந்த பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ account opening verification page open ஆகும். இதில் first name, last name, gender, date of birth இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸையும் நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் ஆதாரில் ஃபஸ்ட்டு உங்கள் அப்பா பேர், பின்னாடி உங்கள் பேர் இருக்குது அப்படின்னா ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபஸ்ட் நேமில் உங்கள் பேர், லாஸ்ட் நேமில் உங்கள் அப்பா பேர். ஸோ ஆதாரில் என்ன மாதிரி இருக்கோ அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. இல்லை பாஸ்போர்ட்டு கொடுக்குறீங்கன்னா அந்த பாஸ்போர்ட்டில் உங்கள் நேம் எந்த மாதிரி இருக்கோ அந்த மாதிரி கொடுத்துக்கோங்க. ஸோ டேட் ஆஃப் பர்த்தையும் கரெக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. So nationality, phone number, email ID. So இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் அப்படின்றத கொடுத்துக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் உங்களுடைய அக்கௌண்ட் டைப்பை சூஸ் பண்ண சொல்லி கேட்கும். MT5ஆ MT4ஆ? ஸோ என்ன வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. டிஃபால்ட்டாக MT5ல சூஸ் ஆகிருக்கும். ஸோ நம்மளுக்கு MT5 தான் வேணும். அக்கௌண்ட் டைப்பை சூஸ் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ இதில் நான் சஜஸ்ட் பண்ணுறது பிலோ $350 இருந்தால் இந்த சென்ட் அக்கௌண்ட் டைப்பு. சென்ட் அக்கௌண்ட் டைப்பில் ஸ்வாப் ஃப்ரீ அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டாண்டர்ட் அக்கௌண்ட்டு $350க்கு மேலே பண்ணுறதா இருந்தால் standard account, standard STP, swap free இதை சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் கரன்சிஸ். ஸோ உங்கள் அக்கௌண்ட் பேலன்ஸ் என்ன கரன்சியில் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. நம்மளுக்கு யூஎஸ்டியே போதுமானது. ஸோ நம்ம யூஎஸ்டி அப்படின்றத சூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பாஸ்வேர்டு. ஸோ இந்த ட்ரேடிங் அக்கௌண்ட்டுக்குன்னு பாஸ்வேர்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருப்போம். அது வந்து கிளைண்ட் போர்ட்டல், அதாவது நம்ம அந்த வெப் ப்ரௌசரில் vtmarkets.comக்கு உள்ளே போய் லாகின் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம கிரியேட் பண்ண போகிற பாஸ்வேர்டு வந்து ட்ரேடிங் பாஸ்வேர்டு. அதாவது மெட்டா ட்ரேடர் 5ல நம்ம லாகின் பண்ணி ட்ரேட் பண்ணுவோம். ஸோ அந்த மெட்டா ட்ரேடர் 5க்கு அந்த லாகினுக்கு நம்ம என்ன பாஸ்வேர்டு கொடுக்கணும் அப்படின்றத இங்கே கொடுக்கணும். ஸோ பாஸ்வேர்டு கொடுத்ததுக்கப்புறம் இந்த செக் பாக்ஸ் அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த ஏரோவை டச் பண்ணிங்கன்னா வரும். ஸோ இந்த கீழே ட்ராப் மெனுவை இது பண்ணதும் ரீட் பண்ணிவிட்டு இங்கே செக் பாக்ஸை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்றத கொடுத்துங்க. ஸோ இப்போ உங்களுக்கு வந்துருச்சு, congratulations, you are almost ready to trade. Complete your identity verification and make a deposit to begin trading on your account. So இப்போ நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணணும். KYC அப்படின்னு சொல்லுவாங்க, நோ your customer. So நம்மளுடைய ஐடி ப்ரூஃபை சப்மிட் பண்ணணும். So proceed to ID verification அப்படின்றத கொடுத்துக்கோங்க. Let's get you verified. Follow the simple steps below. Provide personal information, provide identity document. So அப்படின்னு வரும். இப்போ கன்டினியூ அப்படின்றத கொடுத்துக்கலாம். So I consent to the processing of my personal data. என்னுடைய பர்சனல் டேட்டாவை நான் கொடுக்கறதுக்கு அக்ரி பண்ணுறேன் அப்படின்ற இந்த செக் பாக்ஸை செக் பண்ணிவிட்டு, நீங்கள் அக்ரி பண்ணுறதா இருந்தால் செக் பண்ணிவிட்டு கன்டினியூ அப்படின்றத கொடுத்துக்கோங்க. ஸோ மறுபடியும் உங்களுடைய பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் இங்கே டிஃபால்ட்டாக வந்திருக்கும், நீங்கள் ஆல்ரெடி பண்ணது. ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு கன்டினியூன்றது கொடுங்க. ஸோ இது எல்லாமே வந்து நீங்கள் என்ன ஐடி ப்ரூஃப் சப்மிட் பண்ண போகிறீங்களோ ஸோ அதில் இது சேமாக மேட்ச் ஆகணும். ஸோ இப்போ கன்டினியூன்னு கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ இங்கே நீங்கள் என்ன டாக்குமெண்ட் டைப் சப்மிட் பண்ண போகிறீங்க அப்படின்றத சூஸ் பண்ணிக்கணும். ஸோ நம்ம இங்கே ஆதார் கார்டு அப்படின்றத சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஆதார் அப்படின்றத சூஸ் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்றத கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ இங்கே ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டையும் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதாவது ஆதாருடைய ஃப்ரண்ட் சைடு, ஆதாருடைய பேக் சைடு. ஆதார் இல்லை, நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ ஸோ அதை கரெக்டாக சூஸ் பண்ணிக்கணும். என்ன ஐடி ப்ரூஃப் கொடுக்க போகிறீங்கன்றத சூஸ் பண்ணிவிட்டு, ஸோ அந்த ஐடி ப்ரூஃபுக்கான ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு ரெண்டையும் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ பாஸ்போர்ட்டோ டிரைவிங் லைசன்ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் ஆதாரை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் சிம்பிளாக இருக்கும், ஸ்பீடாக இருக்கும். ஸோ இப்போ இதில் ஃப்ரண்ட் சைடு அப்லோட் பண்ணுறதுக்கு நீங்கள் இதில் டச் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கேமராலே எடுத்துக்கிற மாதிரியும் வரும். ஸோ உங்கள் ஆதார் உங்கள் கையில் இருக்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் இங்கே கேமராவை ஆன் பண்ணி ஸோ நீங்கள் அப்படியே எடுத்துக்க முடியும். அடுத்தது ஃப்ரண்ட் சைடு அப்லோட் பண்ணதுக்கப்புறம் பேக் சைடு பண்ணணும். ஆதார் ஆல்ரெடி ஃபோட்டோ எடுத்து உங்கள் மொபைலே இருக்குது அப்படின்னா இங்கே ரெண்டாவது ஆப்ஷன் காட்டுது இல்லையா, ஃபோட்டோஸ் அண்டு அப்படின்ற அந்த மாதிரி உங்கள் கேலரிக்குள்ளேயே இருக்குது, ஃபோட்டோஸ்லேயே இருக்குது அப்படின்னா இதை சூஸ் பண்ணி அங்கேருந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கணும். ஸோ உங்களுடைய ஃபோட்டோ கிளியராக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா your image is not clear அப்படின்னு வந்துடும். ஸோ உங்களுடைய டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் பண்ணதுக்கப்புறம், உங்களுடைய ஆதாரை வந்து front side back side upload பண்ணதுக்கப்புறம் கண்டினியூ அப்படின்றத கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வெரிஃபையிங் your personal informations அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஸோ இது this may take few minutes அப்படின்னு சொல்லி வருது. ஸோ இதுக்கப்புறம் உங்களுக்கு வெரிஃபை ஆனதுக்கப்புறம் வெரிஃபைடு அப்படின்னு சொல்லி வரும். ஸோ உங்களுக்கு இதில் எதனா இஷ்யூஸ் இருக்குது, வெரிஃபிகேஷனில் ஏதாவது இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு கஸ்டமர் சப்போர்ட் இருக்குது, தமிழ்லேயே சப்போர்ட் பண்ணக்கூடியவங்க இருக்கிறாங்க. டம்மியாக ஒரு இதை அப்லோட் பண்ணேன். ஸோ அதனால் எனக்கு வெரிஃபை ஆகலை. நான் ஆல்ரெடி எனக்கு வெரிஃபைடு அக்கௌண்ட் இருக்கிறதுனால என்கிட்ட வேறு டாக்குமெண்ட் இல்லாமல் உங்களுக்கு ஒரு டெமோ காட்டுறதுக்காக நான் டம்மியான ஒரு இது பண்ணதுனால எனக்கு இந்த எரர் வந்திருக்கு. நீங்கள் உங்கள் ஆதாருடைய ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை ப்ராப்பராக கிளியரான ஒரு இமேஜை அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வெரிஃபை ஆகிடும். ஸோ உங்களுக்கு அந்த வெரிஃபிகேஷனில் எதுனா உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு சப்போர்ட் தமிழில் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி உங்களுடைய டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்க முடியும். கேஒய்சியில் அவங்களுடைய சப்போர்ட்டையும் எடுத்துக்க முடியும். ஸோ விடி மார்க்கெட்ஸோடைய ரிலேஷன்ஷிப் மேனேஜர்கிட்டையும் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி பண்ணிக்க முடியும். ஓகே, ஸோ அந்த மாதிரி அக்கௌண்ட் வெரிஃபை ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஃபர்தராக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு டெபாசிட் பண்ணி ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட முடியும். ஸோ இதுதான் உங்களுடைய trading account, live account. So இதில் நீங்கள் டெமோ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே மேலே காட்டக்கூடிய அந்த லைவ் டெமோ ரெண்டையும் ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து live account. Demo account create பண்ணணும்னா இங்கே மாதிரி டெமோ அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டு ஓப்பன் டெமோ அக்கௌண்ட் அப்படின்ற இந்த லிங்கை கிளிக் பண்ணி மறுபடியும் நீங்கள் வந்து டெமோ அக்கௌண்ட்டுக்குள்ளே என்ன டைப்பு ஓப்பன் பண்ணணும், MT5ஆ MT4ஆ. ஸோ இதில் வந்து ரெண்டு ஆப்ஷன் தான், ஸ்டாண்டர்டாக ராவா, என்ன கரன்சியில் இருக்கணும், என்ன லிவரேஜ் இருக்கணும், அக்கௌண்ட் பேலன்ஸ் என்ன இருக்கணும், டெமோ அக்கௌண்ட்டோட பேலன்ஸ். இது கொடுத்து சப்மிட் கொடுத்தீங்கனாலும் வந்துடும். ஸோ இப்போ ஸ்டாண்டர்ட் USD, so leverage வந்து 1:500, ஸோ பேலன்ஸ் வந்து ஒரு 1000. ஸோ சப்மிட் அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா ஸோ நம்மளுக்கு டெமோ அக்கௌண்ட்டோடைய கான்ஃபிகரேஷன்ஸ் வந்து நம்மளுடைய இமெயில் ஐடிக்கு போயிடும். ஸோ அங்கே இமெயில் அட்ரஸில் இருந்து நம்ம எடுத்துக்க முடியும்.